நம்ம வந்து இப்போ ஒரு டூ டேஸ் முன்னாடி வாழைப்பழம் எப்படி பழுக்க வைக்கிறதுங்கிற முறைகள் வந்து போட்டிருந்தோம். இப்போ வந்து நம்ம அந்த வச்சு ரெண்டு நாள் ஆச்சு. இப்போ வந்து அது பழம் வந்து ஃபுல்லாக பழுத்திருக்கும். அது இப்போ எப்படி இருக்குது, என்ன லெவலில் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறோம். வாவ், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வெறும் காயாத்தையும் வச்சுருந்தோம். பார்த்தீங்கன்னா எப்படி பழுத்திருக்குன்னு பாருங்கள். நல்லா மஞ்சள் மஞ்சள்னு பழுத்திருக்குங்க. உண்மையிலே நல்லா வேறு லெவலு. வாங்க அதையும் ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம வந்து இப்போ பழுக்க வைக்கிற முறைகள் வந்து நம்ம அந்த இதில் ஆட் பண்ணியிருந்தோம், அந்த வீடியோவில் போட்டிருந்தோம். அதன்படி பழுக்க வச்சுருக்கோம். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துக்கோங்க பார்க்காதவங்க. வாவ், உங்களுக்கே தெரியும் பாருங்கள் எவ்வளோ லெவலில் பழுத்திருக்குன்ட்டு. வேறு லெவலில் பழுத்திருக்கு. வேறு லெவலில் பூராமே பழுத்துருச்சுங்க. ஒர்த்து. ஓகே, எல்லோரும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.